நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை நேரில் சந்தித்தார் என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் எதற்காக சந்திப்பார், இந்த ஒரு சந்திப்பானது எவ்வளவு நேரம் நடைபெற்றது என்ற ஒரு தகவல் இதுவரை வெளியாகவில்லை என்றே கூறலாம். இந்நிலையில் சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ரஜினி வீட்டிற்கு நேரில் சென்று சீமான் திடீரென ஆலோசனை மேற்கொண்டார். இந்த சந்திப்பின் பொழுது தற்பொழுது அரசியல் சூழல் குறித்து விவாதித்ததாக கூறப்பட்டது. இதுகுறித்து விளக்கமளித்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், அவருடன் நிறைய பேசினேன், அனைத்தையும் பகிர முடியாது என்று கூறியுள்ளார். அது மட்டுமல்லாது அரசியல் என்பது வாழ்வியல், அதன் மீது ரஜினிக்கு ஆர்வம் உண்டு, ஆனால் அவருக்கு அரசியல் சரிவராது என்றும் கூறியுள்ளார். இவர் பேசியது தற்பொழுது மிக வேகமாக பரவி வருகிறது. ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன் நடிகர் ரஜினியை சீமான் கடுமையாக விமர்சித்த வீடியோவும் தற்பொழுது பலரும் பகிர்ந்து வருகின்றனர். ஏற்கனவே ரஜினி அரசியலுக்கு வரும்போது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் நிறைய குற்றச்சாட்டுக்களை வைத்தார் என்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒன்றுதான். ஆனால் தற்பொழுது இவரை அரசியல் நிமித்தமாக சந்தித்ததாக சீமான் அவர்கள் கூறியுள்ளார். இது மிகப்பெரிய ஒன்றாக பார்க்கப்பட்டு வரும் இந்த ஒரு தருணத்தில் இந்த ஒரு வீடியோ சமூக வலைதளங்களில் மிக வேகமாக பரவி வருகிறது.